ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மள பல பேர் பாருங்க, ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு பேசாம விலகி போவாங்க. இப்படி பேசாம இருக்கிறவங்க கிட்ட காரணம் கேட்போம், சண்டை போடுவோம், விளக்கம் கொடுப்போம். இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, காரணம் கொடுக்கண்டாம், சண்டை போடண்டாம், தேடி போகண்டாம், கெஞ்சண்டாம், விளக்கமும் கொடுக்கண்டாம். ஆனா அந்த பேசாத நபரே உங்களை தேடி வந்து பேசினா எப்படி இருக்கும்? ரொம்ப ஹாப்பியா தானே இருக்கும். இப்படி பேசாம இருக்கிற அந்த உறவுகள் உங்களை தேடி வந்து பேசணும்னா இந்த செயல்களை நீங்க செய்தாலே போதுங்க. நீங்க சண்டை போடாம, விளக்கம் கொடுக்காம, அவங்க கிட்ட தேடி போகாம, கெஞ்சாம அவங்களே வந்து பேசுவாங்க. சரி, இது என்னெல்லாம் கொடுக்கணும், என்னெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்க லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகேவா? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாமா? பாருங்க, ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட ரொம்ப பேசாம அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மதிப்பே இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தங்க. நம்மள மதிச்சாங்கன்னா கண்டிப்பா நம்ம கிட்ட அன்பா இருப்பாங்க. ஆனா நம்ம மீது எந்த ஒரு மதிப்பும் இல்லை அப்படிங்கும் போது அவங்க நம்ம கிட்ட அன்பா இருக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. என்னன்னா, இவங்க தானே, இவங்க நம்மளை விட்டு எங்கதான் போக போறாங்க அப்படிங்கிற ஒரு அலட்சியனையே சொல்லுவேன். இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம தாங்க, நம்ம நடத்தைகள். முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சுய மரியாதையை தக்க வச்சுக்கொள்ளுங்க. பாருங்க, இவங்க ஒருத்தங்க நல்லா நேசிச்சவங்க, ரொம்ப அன்பா இருந்தவங்க இன்னைக்கு பேசாம இருந்த உடனே நீங்க அவங்க பின்னால போய் கெஞ்சும் போது அவங்களுக்கு உள்ள சுயமரியாதை, உங்க சுயமரியாதை கெட்டு போயிரும். என்னன்னு பாக்குறீங்களா? நீங்க கெஞ்சின உடனே அவங்க வந்து ஓடி வந்து பேசிடுவாங்களா? இல்ல. சே, இவ பாரு, இல்லைன்னா இவன் பாரு, நம்ம இல்லைன்னா இவனால வாழ முடியாது, நம்ம பேசாம இருந்தா இவன் நம்ம கிட்ட வந்து கெஞ்சிட்டு நிப்பான் அப்படிங்கிற அந்த மைண்ட் லெவலுக்கு வந்துட்டு நம்ம எவ்வளவுதான் கெஞ்சினாலும் அவங்க நம்ம கிட்ட பேச மாட்டாங்க, கூட கொஞ்சம் அலக்கழிச்சு பார்ப்பாங்க. அதனால தான் சொல்றேன், போய் கெஞ்சிட்டு நிக்காதீங்க. அதே போல விளக்கமும் கொடுக்காதுங்க. பாருங்க, ஏன் என்கிட்ட பேசாம இருக்கீங்க, நான் இங்க என்னைய இவ்வளவு கஷ்டப்படுத்தினதுனால தான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை நீங்க கொடுக்காதீங்க. நீங்க விளக்கம் கொடுக்க தொடங்கிட்டாலே தவறு ஃபுல்லா உங்க மேல இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? அதனால விளக்கமும் கொடுக்கண்டாம். ரெண்டாவது பாயிண்ட், பேச்ச கொஞ்சம் குறைங்க.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல பேசாம இருக்கீங்கன்னா, சப்போஸ் ஒரே வீட்டுக்குள்ள நீங்க இருக்கீங்க, இல்லைன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபா இருக்கீங்க அப்படின்னா, நீங்க சாப்பாடு சமைச்சு வச்சுட்டு என்ன சாப்பாடு இருக்கு சாப்பிட்டுக்குங்க, அவ்வளவுதான். மிந்தி வந்து நீங்க சாப்பிட வச்சு அவங்க சாப்பிடுறது வர ஏதாவது வீட்டுல நடந்த விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருந்த நீங்க திடீர்னு உங்க பேச்சுக்களை குறைக்கும் போது அவங்க கொஞ்சம் யோசிக்க தொடங்குவாங்க. என்னதான் ஆச்சு இவங்களுக்கு, ஏன் இவங்க பேச மாட்டேங்கிறாங்க, முந்தியெல்லாம் இவங்க இப்படி இல்லையே, நம்ம எவ்வளவுதான் அவங்கள மனசை காயப்படுத்தினா வர அவங்க நம்மகிட்ட வந்து பேசுவாங்களே, இவங்களும் இப்ப மாறிட்டாங்களோ, இவங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அவங்க மனசுக்குள்ள ஓட தொடங்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இதுங்க அவங்க வந்து ரொம்ப குழம்ப தொடங்குவாங்க. ஏன்னா உங்க நடத்தையில கொஞ்சம் வித்தியாசத்தை கண்டுபிடிச்சிருப்பாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா, அழுது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. இது எதனால சொல்றேன் அப்படின்னா, முந்தியெல்லாம் அழுதுட்டா ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மனிதர்கள் இப்பெல்லாம் அப்படி இல்லைங்க. நீங்க அழுதீங்கன்னா பாரு எப்ப பார்த்தாலும் நொய்யு நொய்யின்னு அழுதுட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்க மேல ஒரு இரிட்டேஷன், ஒரு எரிச்சலோட தான் அவங்க பார்ப்பாங்க. அதனால உங்களுக்கு அவங்க வார்த்தைகள்ல காயம் இருந்தாலும் அவங்க கண் காணும் போது நீங்க தயவு செய்து அழாதீங்க. அழும்போது இவங்க தானே, நம்ம ஈஸா அவங்கள காயப்படுத்திடலாம், ஈஸா அவங்கள அழ வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க உங்களை பற்றி கணக்கு போட்டுருவாங்க. நீங்க எவ்வளவுதான் அவங்க காயப்படுத்தினாலும் அவங்களுக்கு தெரியாம அழுறதா இருந்தா அழுதுருங்க. ஆனா அவங்கள தெரிஞ்சு அழணும்னு மட்டும் யோசிக்காதீங்க. நீங்க அழும்போது எப்ப பார்த்தாலும் அழு மூஞ்சி அப்படின்னு சொல்லி உங்களை ஒதுக்க தொடங்குவாங்க. மூணாவது, உங்களை நீங்களே மதியுங்க. ஏன்னா நம்ம முதல்ல நம்மளை மதிச்சாதாங்க அடுத்தவங்க நம்மளை மதிப்பாங்க. அதனால உங்க மீது நீங்க மதிப்பு வைங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லி யோசிங்க, அதுல உங்க நேரத்தை ஒதுக்குங்க. அதே போல அவங்க வரும்போது, அதாவது உங்ககிட்ட பேசாம உங்களை எவ்வளவு காயப்படுத்த முடியுமோ அவ்வளவு காயப்படுத்தினவங்க உங்கள்கிட்ட திருப்பி வரும்போது நீங்க அவங்களுக்கு மிகவும் வேல்யூவானவங்க அப்படின்னு சொல்லி உணர்த்தணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்க வரும்போது சும்மா வீட்டுல உட்கார்ந்து இருந்து சீரியல் பார்க்க கூடாது. இங்க சீரியல் பார்த்துட்டு இருந்தா இவ எப்பவும் சும்மாதான் இருக்கிறா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டப்புக்கு வந்துருவாங்க. அவங்க வரும்போது நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான வேலையில உட்கார்ந்து இருந்து அந்த கவனத்தை ஈர்க்கணும். அதாவது நீங்க சும்மா ஃப்ரீயா இல்லை, உங்களுக்கும் நிறைய ஒர்க் இருக்கு அப்படிங்கிறத அவங்க மைண்டில் டெபாசிட் பண்ணணும். அதாவது அவங்க உணர வைக்கணும். அதனால ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஒர்க்கை எடுத்து வச்சு நீங்க அதை செய்யலாம். குறிப்பா சொல்ல போனா நீங்க ஹோம்ல வீட்டுல வந்து ஒய்ஃபா இருக்கீங்க அப்படின்னா பிள்ளைங்களுக்கு படிச்சு கொடுக்கலாம். இல்லைன்னா ஏதாவது ஒரு தொழில், அதாவது கைத்தொழில் ஏதாவது நீங்க கத்துக்கலாம். டெய்லரிங் ஏதாவது கத்துக்கிட்டு அதில் நீங்க பிஸியா இருக்கிற மாதிரி காணிங்க. ஏதாவது ஒரு திறமையை நீங்க வளர்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களை நீங்களே பாராட்டுங்க. எல்லாரும் எதிர்பார்க்கிற விஷயம் என்ன தெரியுமா? ஒரு நல்ல சாப்பாடு சமைச்சு கொடுத்துட்டா ஹஸ்பண்ட் வந்து பாராட்டணும், இல்லைன்னா ஒய்ஃப் வந்து ஏதாவது நல்லது செய்துட்டா பாராட்டணும், இல்லைன்னா லவ்வர் வந்து நான் ஏதாவது நல்லது பண்ணிட்டா பாராட்டணும் அப்படிலாம் எதிர்பார்ப்பீங்க. அப்படிலாம் இல்லாம நீங்க உங்களை நீங்களே பாராட்டிக்கிங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நல்ல ட்ரெஸ் போட்டு நல்லா நீட்டா கிளம்பிட்டு கண்ணாடியில போய் நின்னுட்டு பரவாயில்லையே இன்னைக்கு நீ பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிறியே அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே தட்டி கொடுத்து பாராட்டி பாருங்க. உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் பிறக்குங்க. நீங்க யாருக்கும் அடிமை இல்லை, நீங்க உங்களை நேசிக்கணும் முதல்ல, அப்பந்தான் அடுத்தவங்க உங்களை நேசிப்பாங்க. இப்படியெல்லாம் நீங்க இருக்கும்போது உங்க கண்கள்ல ஒரு தன்னம்பிக்கை தெரியும். உங்களை பார்க்கும்போது முந்தி இருந்த நபருக்கும் இப்ப இருக்கிறவங்களுக்கும் உள்ள வித்தியாசத்தை அவங்க ஃபீல் பண்ண அளவுக்கு உங்க நடத்தைகள் இருக்கணும். நீங்களா தேடி போய் பேசணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் பாக்குறது என்னன்னா, தன்னை வீட்டுல ஒரு லாஸ்ட் மெம்பரா யோசிக்கிறது, லாஸ்ட் மனிதனா யோசிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எல்லா வேலையும் செய்துட்டு தன்னோட வேலையை செய்யாம வச்சுட்டு எல்லாத்துக்கும் உணவுகள் பரமாறிட்டு லாஸ்ட்ல தான் சாப்பிடணும், ஏன்னா கேட்டா நான் ரொம்ப அன்பா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது. அப்படிலாம் இல்லைங்க. உங்களுக்கு பசிச்சுன்னா நீங்களே சாப்பாடு சாப்பிட்டுக்குங்க. அதே போல உங்களுக்கு உடம்புக்கு முடியலையா போய் ரெஸ்ட் எடுங்க. அப்போ அதுல என்னன்னா, முந்தியெல்லாம் நம்ம சாப்பாடு சாப்பிடலைன்னா சாப்பிடலையே என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறவங்க இவங்களுக்கு இப்ப என்ன ஆச்சு இப்படி மாறிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்க தொடங்குவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்களும் ஒரு மனிதர் தான், உங்களுக்கும் உணர்வுகள் இருக்கும், உங்களுக்கும் மனசுல வேதனைகள் இருக்கும், உடம்புல கஷ்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க உணரணும். அதே போல உங்க மீது நீங்க நம்பிக்கை வச்சு உங்களுக்காக வாழ்ந்து உங்க லட்சியத்தை நோக்கி ஓட தொடங்குங்க. நீங்க புது மனிதனா மாற்றப்பட்டு புது தன்னம்பிக்கையோட நீங்க மிளிரும் போது, உங்க கண்கள்ல ஒரு தன்னம்பிக்கை வழியும் போது, நீங்க யாரையும் எதிர்பார்த்து இல்லை அப்படிங்கிறத புரிய வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே அவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்க தேடி போக தேவையே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.